மாறன் சொல்ல நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து அப்படியே கண்ணாடியை பார்த்து வந்து தலை சீவிட்டு இருக்காங்க. நீ வந்து எவ்வளோ தான் தலை சீவினாலும் ஒரே ஸ்டைலில் இருந்தால் தான்டா நீ அழகாக இருப்ப, எப்படியும் வழக்கம் போல் தலையை களைச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் தலையை களைச்சி விட்றாங்க. களைச்சி விட்டோன்னா வந்து சரி சரி என்ன இப்படியே உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே கூப்பிட்ற, நான் எதுக்கு வரணும் உன் கூட அப்படின்னோடனே, என்ன கையெழுத்து வேணுமா வேணாமா, மறந்து போச்சா பழசெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் ரெடியாகி வா, சும்மா மச மசன்னு இருக்காத, காலையிலேயே வந்து நிறைய முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இவன் எதுக்கு எங்கே கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க மாறனு. அந்த சமயத்தில் இருந்தால் வீரா வந்து எதுக்கு பைக்கில் போகணும், ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு ஒன்று தெரியாதா, நம்ம ரெண்டு பேரும் வந்து ஆட்டோலலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, நம்ம லவ்வர்ஸ் இல்லையா, காதலிச்சு வேறு கல்யாணம் பண்ணியிருக்கோம், அதனால் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் வந்து எங்கேயும் ஏற்றிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ இது தேவைதானா, இப்போ வண்டியில் வந்தேன்னா வச்சுக்க, ஏன் நான் வந்து உடனே கையெழுத்து போட்டு கொடுப்பேன், இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வந்து நான் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பேன், இது தேவையா அப்படின்னோடனே சரின்னு ஏறி உக்காந்துடுறாங்க. சரி எங்கே போகிறோம் சொல்லு அப்படிங்கிறப்ப, எத்தனை ட்ரிப்பு என்ன வந்து சொல்லியிருக்க, லெஃப்டில் போ ரைட்டில் போ நேராக போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு வந்து அப்படியே எதுவும் தெரியாமல் முழிச்சிக்கிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு க்ளூ மட்டும் கூட மாறா அப்படின்னோடனே, வேணாம் நீ க்ளூ கொடுத்தா கண்டுபிடிச்சிருவ, உனக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து பாட்டு பாடிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே வந்து பைக்கை எடுத்துகிட்டு வந்து காலேஜ் கிட்ட வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுறோன்னே, இதுக்காக தான் வந்து இங்கே அழைச்சிட்டு வந்தியா, என்ன விஷயத்துக்கு வந்திருக்க அப்படின்னா, இல்லை நான் மறுபடியும் முதலேருந்து படிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னோடனே, என்ன விளாட்றியா, நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, நான் கேட்டேனே அதெல்லாம் வந்து என்ன மறந்து போச்சா, நான் சொன்னால் நீ வந்து என்னோடய ஆசையெல்லாம் நிறைவேற்றுறேன்னு சொல்லியிருக்கேன்ல, மொதல் ஆசை நீ வந்து படிக்கணும் அப்படின்னோடனே, முடியாது உன்னால் ஆனதை பார்த்துக்க, யாரை கேட்டு நீ வந்து என்ன படிக்க வைக்கலான்னு முடிவு பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் பிருந்தா வந்து டக்குன்னு வந்துடுறாங்க. வந்தோடனே, மாமா அக்காவோட வந்து படித்த சர்டிஃபிகேட் எல்லாம் இங்கே இருக்குது பாருங்க அப்படின்னோடனே, அடிப்பாவி நீ இவன் கூட கூட்டா அப்படின்னோடனே வீரா தோளில் வந்து கையை வச்சுக்கிட்டு, அக்கா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நல்ல விஷயத்துக்காக வந்து மாமா கூட கூட்டு சேர்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது, வா போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு அந்த பக்கமாக வீரா வந்து அப்படியே ஓடலான்னு பார்க்குறாங்க. டக்குன்னு வந்து இந்த பக்கம் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் வந்து வீராவை கையை பிடிச்சி தூக்கிட்டு அப்படியே தூக்கிட்டே குண்டு கட்டாக வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வீரா வந்து ஸ்கூலில் வந்து அடம் பிடிக்கிற மாதிரி, சின்ன பிள்ளை அடம் பிடிக்கிற மாதிரி நான் வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு உனக்காக குச்சி மிட்டாய் குருவி மிட்டாய் எல்லாம் வாங்கி தரேன் வாடி தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இப்பயாவது கையை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கையை விட்டோன்னே வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு வீராக்காக வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, சார் நான் அவங்க வந்தது கொஞ்சம் லேட்டு தான், பட் இருந்தாலும் நல்லா படிக்கிற பொண்ணு சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து குடும்ப சூழ்நிலைலாம் படிக்க முடியாமல் போயிடுச்சு. எப்படியாவது நான் தான் வந்து படிக்க வச்சு அவளை வந்து பெரிய ஆள் ஆக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். அவ கோல்டு மெடல்லாம் வாங்கணும்னு அவளோட லட்சியம். அப்படியாம்மா அப்படின்னு கேட்டோன்னா வீரா வந்து இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போ தான் வந்து இல்லை சார் எப்படியாவது ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து வீரா கிட்ட வந்து சொன்னோன்னே அவங்களால வீராவால் மறுத்து பேச முடியல. பரவாயில்ல கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கீங்களே, இப்போ வந்து இன்னும் ஒரு மாதத்தில் வந்து பரீட்சை வரப்போகுது, அதுக்குள்ளே வந்து பாஸ் பண்ணிடுவாங்க சார். என் பொண்டாட்டி இருக்கால்ல வீரா வந்து 2 நாளில் எல்லாத்தையும் படித்து வருவா சார். ரொம்ப வைராக்கியமான பொண்ணு, குடும்பத்துக்காக வந்து தனியாக தோளில் சுமந்து ரொம்ப ஆசையோடு வந்து படிக்கணும்னு நினச்சவ அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னோடனே ஆமாம் நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்கா அப்படின்னு பிருந்தா வந்து சொன்னோன்னே சரி தாராளமாக நீங்கள் வந்து ஃபீஸை கட்டிட்டு வந்து உங்கள் பொண்டாட்டியை வந்து படிக்க வைக்கலாம், நான் வந்து சீட்டு தந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப நன்றி சார். இந்த காலத்தில் வீரா நீ ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் இந்த மாதிரி வந்து மாற மாதிரி புருஷன் கிடைக்கிறதுக்கெலாம் அப்படின்னு சொன்னோன்னே இல்லை இல்லை சார் வீரா கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சுருக்கணுங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து சொன்னோன்னே சரி ரெண்டு பேரும் வந்து சொன்ன வரைக்கும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து அடுத்தது வந்து பேசலான்ட்டு வராங்க. அதுக்குள்ளே வந்து தண்ணியை குடி அப்படின்னு சொல்லிட்டு வீராவை பேச விடாமல் தண்ணி குடிக்கிற கேப்குள்ளேயே வந்து மாறன் வந்து நல்லபடியாக பேசி முடிச்சுட்டு வீரா வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா வீரா வந்து கண்ணா பண்ணான்னு சத்தம் போடுறாங்கன்னே சொல்லலாம் மாறன் கிட்ட. அவன் யாரை கேட்டு நீ எல்லாம் வந்து என்னை படிக்க வைக்க சொல்கிற, உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் வந்து வீரா கத்திக்கிட்டே இருக்காங்க. கத்திக்கிட்டு இருக்கப்போ வந்து இங்கே பாரு வீரா, யார் எது சொன்னால் என்ன, உனக்கு வந்து படிக்கணும், நீ படித்து பெரிய ஆளாகி சொந்த காலில் நின்று பெரிய வந்து சம்பளத்தில் வந்து குடும்பத்தையே வந்து நடத்தணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை அப்படின்னு சொன்னோன்னா ஒரு செகண்ட் வந்து அவங்க அண்ணன் பாண்டியன் வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கப்ப இதே தான் சொல்லியிருப்பாங்க. ஒரு செகண்ட் வந்து அண்ணனை வந்து மாறன் சொல்கிற மாதிரியே அண்ணனும் சொல்லியிருக்காங்கன்னு நினச்சி பார்க்குறாங்க. டக்குன்னு வந்து முடியாது முடியாது நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னோடனே என்ன பேசுகிற, மறந்து போச்சா என்னோட கண்டிஷன் கையெழுத்து போடுறேன்னு சொன்னீங்க, பக்கெட் லிஸ்ட்டில் இதெல்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு. என்ன பக்கெட் லிஸ்ட் அப்படின்னு சொன்னோன்னே இல்லை மொதல் கையெழுத்து வந்து நீ என்னோடய கண்டிஷன் என்ன தெரியுமா, நீ படித்து MBA படித்து பெரிய கம்பெனியில் போய் வேலைக்கு சேரணும், அதுதான், அதுக்கு அடுத்தது தான் வந்து நான் அப்புறமேட்டுக்கு நீ கேட்ட கையெழுத்தை நான் விவகாரத்தை போட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி எதுவும் பேச முடியாமல் அப்படியே வந்து வீரா அமைதியாக இருக்காங்க. அது நான் போய் ஃபீஸை கட்டிட்டு வந்துடுறேன், நீ போய் படித்து பெரிய ஆளாகணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொன்னோன்னா பிருந்தா கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. அக்கா நீ வந்து எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் மாமா கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க, மாமா ரொம்ப நல்லவருக்கா, நீ நினைக்கிற மாதிரி வந்து எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னோன்னே நீ அவசரப்பட்டு முடிவு பண்ணுற, உனக்கு நல்லாவே தெரியும் வந்து மாமா கிட்ட வந்து அண்ணனோட குணம் எல்லாமே வந்து இருக்குன்னு உனக்கு தெரியும், அவர் நல்லவன்னு தெரியும், அவன் நல்லவன்னு எனக்கும் தான் தெரியும், ஆனால் அவன் யார் என்னை படிக்க வைக்கிறதுக்கு, அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பிருந்தா கிட்ட சொன்னோன்னே அக்கா நீ சொன்ன ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலைனாலும் மாமா கிட்ட அண்ணனோட குணம் ஃபுல்லாகவே இருக்குது, அதனால தான் நீ வந்து உன்னையும் மீறி மாறனை வந்து நீ வந்து ஏற்றுக்கிட்டு வந்து மனசார வந்து நெருங்கி பழகிக்கிட்டு இருக்க, அது உனக்கே புரியும், இருந்தாலும் என்கிட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்லி வந்து நீ மழுப்பிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து மாறன் வந்து ஃபீஸ் கட்டி முடிச்சாச்சு, பிருந்தா நீ போய் முதல்ல படிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவன் வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து கண்மணி கிட்ட வந்து இனிமேல் வந்து உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னோடனே, நீங்கள் வந்து இந்த மாதிரி எனக்கு ஆதரவாக பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் வந்து ஆரம்பத்தில் கல்யாணம் ஆனப்போ வந்து உங்களை விருப்பமே இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு பரிபூர்ணமாக மனசார வந்து உங்களை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டாக வந்து ராகவன் தோளில் சாஞ்சிக்கிட்டே வந்து நக்கலாக சிரிச்சுக்கிட்டு வந்து இந்த பக்கம் கண்மணி வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த ஒரு வார்த்தை எனக்கு போதுங்கிற மாதிரி ராகவன் சொல்கிறாங்க.